அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் முதலாவதாக வாழ்த்துக்கள். இறைவனின் சாந்தியும் சமாதானம் நம்ம அனைவரும் வந்து உண்டாவதாக. ஆஹ் என் பேர் வந்து டாக்டர் அன்சாரி. நான் வந்து அபுதாபியிலேருந்து வரேன். நாங்கள் வந்து ஃபெசிலிட்டிஸ் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வச்சுருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு four thousand five hundred employees work பண்ணுறாங்க யூஏஇயில். அதில் வந்து பார்த்திங்கன்னா eighty percentage of the people வந்து தமிழ் பீப்புள் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே வந்து நான் வந்து இப்போ உங்களோட வந்து நிற்கிறது வந்து ரைஸுடைய டாவோஸில் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டுக்காக வேண்டி வந்திருக்கேன். இந்த மாநாட்டை பற்றி சொல்லணும்னா முதலாவதாக வந்து ஃபாதருக்கு நன்றி. ரெண்டாவதாக இந்த மாநாட்டை டாவோஸ்க்கு கொண்டுட்டு வந்து தமிழர்களாய நம்மளை வந்து இங்கே கொண்டுட்டு வந்திருக்கிறதுக்கு இறைவனுக்கு தான் நன்றி செலுத்தணும். அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கு வேறு இதே கிடையாது. டாவோஸில் வந்து நம்ம இருப்போமா? டாவோஸுடைய இந்த மாநாட்டில் இந்த ஸ்டேஜில் வந்து அதீபுடைய கம்பெனியும் நாங்களும் வந்து ப்ரெசன்டேஷன் கொடுக்குறோன்றது எங்களுக்கு அளவில்லா மகிழ்ச்சி. இந்த மாநாட்டில் என்னென்னா ரொம்பவும் இதுக்கு முன்னாடி பன்னிரெண்டு பன்னெண்டு மாநாடுகள் நடந்திருக்கு. ஆனால் இந்த மாநாட்டுடைய சிறப்பு என்னென்னா, இந்த டாவோஸ் நகரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது பேர். நான் இந்த ரெண்டு நாட்களில் மீட் பண்ண ஆட்களை பார்க்கும்போது பெரிய பெரிய ஆளுமைகள், அதே மாதிரி நியூ பிஸ்னஸ் தொடங்கணுன்ற வாய்ப்புகள், எனக்கே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த இது மூலிமா வந்திருக்கு ரைஸில். ஈவன் வந்து சொல்ல போனோம்னா இங்கே சுவிட்சர்லாந்துலேயே கூட டாக்டர் ராசமாணிக்கம் அவங்க வந்து எங்களோட சேர்ந்து ஜாயிண்ட்டாக நம்ம வந்து ஃபெசிலிட்டிஸ் மேனேஜ்மெண்ட்டில் லாஜிஸ்டிக்கில் பெரிய ஆளாக இருக்கக்கூடிய அவர் வந்து இந்த வாய்ப்பை வந்து நமக்கு கிடைக்குது. இதை மாதிரி பல ஊருங்கள்லையும் வருது. அதே மாதிரி இந்தியாவில் எங்களுடைய பிரான்ச்சை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிருக்கு. இந்த மாநாட்டில் வந்து நாங்கள் வந்து தமிழர்களாக நம்ம வந்து ரொம்ப பெருமைப்படணும். அடிக்கடி சொல்லக்கூடிய தமிழர்கள் தலை நிமிர் காலம் என்று சொல்லக்கூடிய இந்த ரைஸுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.